ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அமைதியாக இருக்க இடம் தெரியாமல் இப்படி படுத்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி காலையில் அவங்க என்னென்ன அலப்பறை பண்ணியிருக்காங்க, காலை பொழுது எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்றதுல இருந்து ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கவங்க வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே தாங்க இனி மதியம் அவங்க அப்பா வர வரைக்கும் அமைதியாக இந்த வீட்டுக்குள்ளார ஒரு பிங் பிங்கி இருக்காங்க, பிங்கி பாப்பா இருக்காங்கன்றதே தெரியாத மாதிரி படுத்திருப்பாங்க. மதியம் அவங்க அப்பா லஞ்சுக்கு வரும்பொழுது அப்படியே தாவி வெளியே வருவாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து வாக்கிங் போயிட்டு வந்த வரைக்கும் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கவங்க பாருங்கள். Thank you friends.
என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே இவ்வளோ காலையில் வந்துட்டு? காலையில் எந்திரிச்ச உடனே மாடிக்கு வந்துடுறியா பாப்பா? பால் குடிக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுவேன் இங்கே வந்து? ம்
காலையில் அஞ்சரை மணிக்கே யாராவது வந்து உன்னை இப்படி உட்கார சொல்கிறாங்களா? இப்படி வந்துடுற காலையிலேயே மாடிக்கு. ஏ பாப்பா கிளி. நான் காலை பொழுது ரசிச்சிட்ருக்கேன். அம்மாவுக்கு என்னவா, சும்மாவே இருக்க மாட்டாங்க அம்மா. எல்லாருமே வாக்கிங் போயிட்டாங்க, அப்பா மட்டும் வர மாட்டார்.
இங்கே பாரு பாப்பா, அப்பா வந்துட்டாங்க. இங்கே பாரு அப்பா, இங்கே பாரு, கூப்பிட்றாரு பாரு.
பிங்கி, டேய், இங்கம்மா.
இங்கேம்மா இங்கேம்மா கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்கறது இல்லைல்ல. ம் கொஞ்சமாக திரும்பி பார்க்குறா. கொஞ்சமாக தான் திரும்பி பார்க்குவியா கூப்பிட்டா? ம் கொஞ்சமாக தான் திரும்பி பார்ப்பியா? பாரு. இங்கே பாருங்கப்பா, எங்கன்னு பார்த்துட்டுறானு.
வாமா.
இங்கே வா, கிட்ட வா, கிட்ட வா, இங்கே வா, கிட்ட வா.
எங்கே வாபிங்கம்மா? வா போலாம், வா
எங்க நின்று பார்க்குற?
வா போலாம், வா
இங்கே வா,
வா அப்படியே வா.
தெரியுதா உனக்கு? அங்கே இங்கே வாடா பாப்பா கிளி. பின்னாடியே நடக்காத, பின்னாடியே நடந்தா எப்படி? டீ குடிக்க வேண்டாமா? நீ டீ குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டல்ல? குடிச்சிட்ட தானே, அப்புறம் என்ன?
அங்கே போயிட்டாங்களாம்,
அப்பாடா, ஒரு வழியாக அப்பா வந்துட்டார். எவ்வளோ நேரம் ஆகுது வாக்கிங் போகிறதுக்கு, சீக்கிரமே வரமாட்டார்.
போயிட்டாங்களா?
போயிட்டாங்களா எல்லாம்? பப்பி தானே, பேசாம இரு, நட போலாம். சுச்சோ
ஒரு வழியாக வாக்கிங் வந்தாச்சு. எந்த பக்கம் போகலான்ற ஒரு எண்ணம். அவனோடைய எதிரி ஒரு டாக் வந்துருச்சு.
டோங்கிலி வந்துட்டானாமா,
அதனால் மட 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 மடன்னு கிளம்புறாங்க பாருங்க. அந்த ஒயிட் கலர் டாக் தான் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதான் ஏன்னு எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அந்த டாக் இப்படி தான் பண்ணுவான். அந்த டாக் எதுவும் பண்ணாது, அது பாட்டுக்கு அமைதியாக போயிடும். அந்த அம்மாவும் சொல்லுவாங்க, ஏன்டா பிங்கி இப்படி பண்ணுற?
ஓடிட்டான். கோவம் வந்துடுச்சு பார்த்தீங்களா?
அந்த ஒரு டாக் கிட்ட தான் இப்படி பண்ணிகிட்டே இருப்பான். அவங்களும் சொல்லுவாங்க, ஏன்டா பிங்கி இப்படி பண்ணுற, அவன் பாட்டுக்கு பேசாமல் இருக்காளா அப்படின்னு. அது என்னன்னு தெரியல. அந்த ஒரு டாகை பார்த்தா அப்படி தான் பிங்கிமா மட மடன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மயில் கத்துது பாப் பாப்பா.
டெய்லி ஆட்டுக்குட்டி புல் சாப்பிடுதுமா. ஓடு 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 ஓடுமா, சீக்கிரம் ஓடுமா. புடிமா அவனை புடி. அங்கே பாரு, அவன் நிற்கிறான் பாரு. வா, இவனை கூப்பிட்டு போறக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போறக்கு ஒரு வழி. நட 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 நட, கட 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 கடன்னு நடமா.
நான் உனக்கு ரெண்டு தோகை பிச்சு தரேன் வா. அங்கே வீட்டில் போய் சாப்பிடலாம் வா. இங்கே இரு வா. ம் வா இங்க வா.
அடுத்து அவனதான், அவ்வளோதான். அவங்க ஏரியாவுக்கு போயிட்டா பாப்பா, நீ போகக்கூடாது வா, சரியா? நடா, நம்ம இந்த பக்கம் திரும்பிடலாம். முடிஞ்சு. நட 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 நட. ஆட்டுக்குட்டிக்கு புல்லு கட்டி விட்டாச்சு. ஏ பாப்பா கிளி,
கீழே போடணுமா?
பிச்சு சாப்பிட முடியலையா? ம், இப்படித்தான் வச்சு சாப்பிடுவியா? அதுக்கு தான் நான் கட்டி. ம்.
ஒரு சப்போர்ட்டு வேறு. ம் காலுக்கு ஒரு சப்போர்ட்டு வச்சு தலையை நல்லா உள்ளே இழுத்து வச்சு ம் சப்போர்ட் பாரு எங்கன்னு ஒரு காலு டைல்ஸ் மேலே தூக்கம் பாப்பா கிளிக்கு. ஏ பாப்பா, நீ அப்பா வர வரைக்கும் இப்படியே தான் தூக்கம், அப்படி தானே? ம் அப்படி தானே? அப்படி தானே? அப்படி தானே? தங்கப்பிள்ளை.